ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிம்பிள் லைனிங் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ப்ளவுஸோடைய கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் அட்டாச் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு கழுத்து தான் அட்டாச் பண்ணுறோம். இதில் அடித்து திருப்பில் கிளாத்து மெலிசாக இருக்குது, அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்து கொடுத்து தான் கிராஸ் பீஸ் கொடுத்து தான் அடிக்க போகிறோம் கழுத்து. பாருங்க, இப்போ சுற்றி தையல் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நம்ம கீழே வந்து மடித்து திருப்பிக்கலாம். இப்போ திருப்புற மாதிரி 1 இன்ச்சு கேப் விட்டுருக்கேன். அதை வந்து மடித்து திருப்பி டாட் பிடிச்சிக்கலாம். இது பாருங்கள், நம்ம பேக் ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம டாட் பிடிக்கலாம். இது பாருங்கள், கழுத்து ஃபஸ்ட்டு நம்ம லைனிங் கிளாத்தையும் ப்ளவுஸ் கிளாத்தையும் அட்டாச் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு சுத்தூர தையல் போட்டுக்கிட்டு ஃப்ரண்ட்டு ஒரு பக்கம் ரெடி பண்ணிட்டோம். டாட்டுக்கு வந்து நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மார்க்லேயே தான் பிடிக்கிறோம். அக்கல் பக்கம் டாட் வந்து கீழே இருக்க ரெண்டு டாட்டையும் பிடிச்சி நம்ம போட்டோம்னா அக்கல் டாட்டு கரெக்டாக வந்துடும். பாருங்கள், ப்ளவுஸோடைய கிளாத்து பட்டி அட்டாச் பண்ணுறோம். ப்ளவுஸோடைய கிளாத்து மேலேயும் லைனிங் கிளாத்து கீழவும் போட்டு பட்டி அட்டாச் பண்ணிவிட்டு ஒரு டிஸ்டன்ஸ் போடுறோம். போட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம பட்டன் பட்டி அட்டாச் பண்ணிக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு 1/4 இன்ச்சு மடித்து ஒரு தையல் போட்டுக்கலாம். இது சிம்பிளாக ஒரு லேஸ் தான் வைக்க போகிறேன், ஸ்டோன் லேஸ் தான் வைக்க போகிறேன் நான். பாருங்கள், மறுபடியும் உள்ளே திருப்பி ஒரு தையல் போட்டுக்கிறோம். ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதை வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மேலே தையலுக்கு 1/4 இன்ச்சு விட்டுட்டு கீழே மார்க் பண்ணிக்கலாம். சேம் இந்த சைடும் வந்து மேலே தையலுக்கு 1/4 இன்ச்சு விட்டுட்டு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டு கீழே மடித்து திருப்பிக்கலாம். அந்த மாதிரி அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட் இந்த சைடு முடிஞ்சிடுச்சு. நம்ம அளவு எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கிறத கட் பண்ணி விட்டுட்டு ரெடி பண்ணிட்டோம். இப்போ இன்னொரு சைடு ஃப்ரண்ட்டு பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நெக்கில் தையல் போட்டுட்டு சுற்றி இந்த மாதிரி தையல் போட்டுக்கணும். பாருங்கள், சுற்றி இந்த மாதிரி தையல் போட்டுட்டோம். இப்போ வந்து டாட் பிடிக்கிறோம். டாட் வந்து நம்ம ஃப்ரண்ட்டுக்கு மார்க் பண்ண டாட் தான் பிடிக்கிறோம். இது சென்ட்ரு பிடிச்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி சென்ட்ரு பிடிச்சி அக்கில் பாயிண்ட்டு வந்துடும் நம்மளுக்கே. அந்த பாயிண்ட்டை வச்சு இது பண்ணிங்கன்னா கப் ஷேப் அழகாக வரும். இப்போ பட்டிக்கு வந்து மேலே ப்ளவுஸ் கிளாத்தும் கீழே லைனிங்கும் கொடுத்துட்டு சென்டரில் பாடி பீஸ் வச்சு நம்ம திருப்பிக்கலாம். திருப்பிட்டு ஒரு டிஸ்டன்ஸ் போட்டு இப்போ வந்து ஊக்கு பட்டி ஐ பட்டி பண்ணிக்கலாம். 1 இன்ச்சு மடித்து தையல் போட்டுட்டு அந்த கிளாத்தை வந்து பாடி பீஸில் அட்டாச் பண்ண போகிறோம். 1 இன்ச்சு வச்சு இதை பாருங்கள், 1 இன்ச்சு தையல் போடணும். விட்டுட்டு அப்படியே அதை பேக் சைடு திருப்பி ஒரு தையல் போட்டுக்கலாம். எட்ஜு போட்டு ஒரு டிஸ்டன்ஸ் போட்டு இப்போ நம்ம இன்னொரு சைடு ஃப்ரண்ட்டு ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அந்த அளவே வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். இதில் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு இப்போ மடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அளவு மடித்து நம்ம ஒரு தையல் போட்டுக்கணும். போட்டு இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணிடலாம். பார்க்கும்போதே தெரியும் நம்ம கப் ஷேப் வந்து இந்த மாதிரி வச்சோன்னா கரெக்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், நெக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு பார்த்துக்கணும் ஒரு டைமு. ஷோல்ட்ரு வந்து எக்ஸ்ட்ரா ஏதாவது இருந்ததுன்னா நம்ம இந்த டைமில் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஷோல்ட்ரு அட்டாச் பண்ணிக்கலாம் நம்ம. பாருங்கள், பேக்லேருந்து ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் கொஞ்சோண்டு குடஞ்சி எடுக்கணும் அக்கிள் சைடில். பாருங்கள், ஷோல்ட்ரு நம்ம இப்போ ஒரு சைடு அட்டாச் பண்ணிட்டோம். ரெண்டு பக்கமும் ஷோல்டர் அட்டாச் பண்ணிட்டு இப்போ கிராஸ் பீஸ் தான் தைக்க போகிறோம். கிராஸ் பீஸ் வந்து இது 1.25 இன்ச்சு எடுத்துக்கலாமே. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிராஸில் ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு 1/4 இன்ச்சு மடித்து தையல் போட்டுக்கலாம் ஃபுல்லாக. பாருங்க, இந்த மாதிரி 1/4 இன்ச்சு மடித்து தையல் போட்டுட்டு இதை வந்து ஃபுல்லாக ஈவனாக கட் பண்ணிக்கணும், பிசுறு இல்லாமல் கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மடித்து தைச்ச தையலை விட்டுட்டு பிசுறுகிற சைடு வந்து நம்ம ப்ளவுஸில் அட்டாச் பண்ணிக்கணும். கிராஸ் பீஸ் வந்தால் தான் நெக்கு கரெக்டாக இருக்கும். கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணும்போது நெக்கு இழுத்துடக்கூடாது. பாருங்கள், இப்போ திருப்பிட்டோம். திருப்பி அப்படியே ஒரு டிஸ்டன்ஸ் போட்டுக்கலாம். இதில் எட்ஜு வேணால் டிஸ்டன்ஸ் வரைக்கும் போதும் நம்ம, ஏன்னா இப்போ ஸ்டோன் லேஸ் அட்டாச் பண்ண போகிறோம் இதில். பாருங்கள், நெக்கு தையல் டிஸ்டன்ஸ் போட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம ஸ்டோன் லேஸ் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். நான் நார்மல் நீடு கைடு தான் போட்டு அட்டாச் பண்ணுறேன். நார்மல் கைட்லேயே வந்து கைடு சென்டர் அந்த பாயிண்ட் வரும் இல்லைங்களா, அதில் வச்சு கொஞ்சம் ஸ்லோவாக தைக்கணும். அதை பாருங்கள், இந்த மாதிரி மெதுவாக தைச்சோம்னாலுமே நம்மளுக்கு ஊசி உடையாது. ஏன்னா கொஞ்சம் நம்ம ஸ்பீடாக எடுத்துகிட்டு போனால் ஊசி உடைஞ்சிடும். ஊசி ஸ்டோனில் பட்டதுன்னா ஸ்டோனுமே கீழே விழுந்துடும். இந்த மாதிரி மெதுவாக பொறுமையாக நம்ம அடிச்சிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. பாருங்கள், அவ்வளோதான் நம்ம நெக்குக்கு கொடுத்துட்டோம். இப்போ ஃப்ரண்ட்லேயும் பாருங்கள், ஃப்ரண்ட்டில் வந்துட்ட பிறகு இப்படியே கட் பண்ணிவிட்டு அப்படியே தைச்சி ஒரு ரஃப் தையல் போட்டுக்கலாம்.
பாருங்கள், ப்ளவுஸ் இப்போ நெக் அழகாக வந்துச்சு ஷேப்பு. இப்போ வந்து கை காட்டு திருப்பிக்கலாம். கைக்கு வந்து இதுலேயும் சைடு பீஸ் கொடுக்க வேண்டியது இருக்குது. நம்ம அந்த மாதிரி சைடில் ரெண்டு பக்கமும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஸ்லீவில் நம்ம வந்து ப்ளவுஸ்லேயும் ப்ளவுஸ் பீஸும் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ப்ளவுஸ் பீஸ் வந்து சின்னதாக தான் இருந்துச்சு இது. பாருங்கள், இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு எட்ஜு தையல் போட்டுக்கணும் மேலே ஜாயின் பண்ணிவிட்டு. இப்போ இது மேலே நம்ம லைனிங் பீஸ் போட்டு மடிச்சு 1/4 இன்ச்சு தான் இதுக்கு விட்டுருக்கோம் நம்ம அளவு. அதனால் இது மேலேயே லைனிங் ப்ளவுஸும் இதையும் சேர்த்து நம்ம ஒரு 1/4 இன்ச்சுக்கு தையல் போட்டுக்கலாம். இந்த பார்ட்ரு வருது இல்லைங்களா, பார்ட்ரு அளவுக்கு போட்டால் போதும். கீழே அந்த ப்ளூ கலர் பார்டரில் வந்து ஒரு தையல் போட்டு நம்ம இப்போ திருப்பிக்க போகிறோம். திருப்பிட்டு இன்னொரு ப்ளவுஸ் நம்ம ஒரு எட்ஜு போட்டுட்டு சுற்றி நம்ம கட் பண்ணிட்டு அப்புறமா தையல் போட்டுக்கலாம். இதுமாதிரி லைனிங் நம்ம கரெக்டாக அளவு வச்சுருக்கோம். அதனால் லைனிங்கை மார்க் பண்ண மாதிரி நம்ம இது போட்டுக்கலாம். தையல் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணிடலாம். இப்போ இன்னொரு சைடு அதே போலவே நம்ம தையல் போட்டுக்கிறோம். இப்போ நம்ம கை ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்டோன் லேஸ் இதுலேயுமே அட்டாச் பண்ணிக்கிறோம். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ வந்து கையும் பாடி பீஸும் ஜாயின் பண்ண போகிறோம். ஷோல்ட்ரு வந்து சென்டரில் இருக்கிற மாதிரி அர்க்காத்து போட்டு நம்ம தைச்சிக்கணும். மறுபடியும் ரெண்டாவது ஒரு தையல் போட்டுக்கலாம் இதுலேயே. பாருங்கள், இப்போ இந்த சைடு நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம். ஸ்டோன் லேஸ் சிம்பிளாக இருந்தால் கூட நம்ம எந்த ப்ளவுஸ்க்கு வச்சாலுமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அது ஒரு கிராண்ட் லுக் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது இந்த ப்ளூ கலருக்கு ஒயிட் ஸ்டோன் நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு. பாருங்கள், நம்ம இப்போ ஸ்லீவ் அட்டாச் பண்ணிட்டு சைட் தான் ஜாயின் பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு அளவு ப்ளவுஸை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஸ்டோன் லேஸ் வந்து ஸ்லீவ் அளவு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவு தான் வைக்கணும். எக்ஸ்ட்ரா வச்சிட்டிங்கன்னா தையல் போட முடியாது. எதுவுமே கஸ்டமரே கொடுத்துட்டாங்க லேஸ் வந்து எனக்கு. இப்போ நம்ம இது மாதிரி தையல் ஒன்று நீட்டாக போட்டுக்கலாம். சைடு தையல் போட்டுட்டு பாருங்கள், இடுப்பு பகுதி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இப்போ கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான், ப்ளவுஸ் முடிஞ்சிடுச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதான் ஃப்ரண்ட்டு. பேக்கில் வந்து ஸ்டோன் லேஸ் பார்க்குறதுக்கு அழகாகவே இருக்குது. Thank you.